முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தனது குலதெய்வ கோயிலில் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் வெற்றி பெற சிறப்பு பூஜை நடத்தினார். தமிழகம் முழுவதும் வரும் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிக சார்பில் விஜயபிரபாகரன் முரசு சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் ஆமத்தூர் அருகே உள்ள தவசலிங்கபுரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் குலதெய்வ கோவில் உள்ளது. இந்த கோயிலில் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் தேர்தலில் வெற்றி பெற வேண்டி அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மற்றும் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் ஆகியோர் கூட்டாக இணைந்து சிறப்பு பூஜை செய்தனர். கோயிலில் ராஜேந்திர பாலாஜி மற்றும் விஜயபிரபாகரனுக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.